ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏகாதேசி அப்படின்றக்கான தனி கதை இருக்கு, வைகுண்ட ஏகாதசி அப்படின்றக்கான தனி கதை இருக்கு. நம்ம ரெண்டுமே ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ரெண்டுமே ஃபர்ஸ்ட் வேற வேற. ஏகாதசியில வந்து நீங்க விரதம் இருந்து போனீங்கன்னா உங்களுடைய பாவம் எல்லாம் குறைஞ்சு வந்து நீங்க மோட்சத்துக்கு போவேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க சொன்ன பாவம் வந்து அந்த பாவம் கிடையாது, அவங்க வேற பாவம். அது என்ன பாவம் அப்படின்றதா இதெல்லாம் விரதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு அது இதுன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஏகாதசி விரதம் அன்னைக்கு என்ன சாப்பிடணும் தெரியுமா? அந்த ஒரு விஷயத்த நீங்க சாப்பிட்டா போதும், மத்த எதுவுமே நீங்க வந்து சாப்பிட தேவை. மார்கழி மாச ஏகாதசிக்கும் பகவத்கீதைக்குமே வந்து மிகப்பெரிய வந்து ஒரு தொடர்பு இருக்கு. அதுவும் என்னன்ற விஷயமும் இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கேன். ஏகாதசி அப்படின்னாலே 11 அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அப்படி என்ன இருக்கு அந்த 11? ஏகாதசி அப்படின்றது எல்லா மாசத்துலயும் தான் இருக்கு. அது என்ன அந்த மார்கழி மாசம் வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசி மட்டும் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான முழு விளக்கம் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னா ஏகாதசி எது கொண்டாடுறோம், ஏகாதசினா என்ன, வைகுண்ட ஏகாதசினா என்ன, சொர்க்கவாசல்னா என்ன, இந்த மாதிரியான எல்லா விளக்கங்களுமே இந்த வீடியோல சொல்லப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் என்னதான் வந்து எல்லா மாசத்துலயுமே வந்து ரெண்டு ரெண்டு ஏகாதசிகள் வந்தாலும் மார்கழி மாசம் வளர்பிறையில வரக்கூடிய அந்த வைகுண்ட ஏகாதசி மட்டும்தான் பெருமாளுக்கு வந்து மிகவுமே வந்து உகந்த ஒரு ஏகாதசி. சோ இந்த ஏகாதசியில வந்து மக்கள் வந்து அனைவருமே வந்து விரதம் இருந்து வழிபட்டு நைட்டெல்லாம் வந்து முழிச்சிருந்து விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வழிபட்டு காலையில வந்து அந்த சொர்க்கவாசல் வழியா போய் பெருமாளை வந்து வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பாவங்கள்லாம் குறைஞ்சு அவங்க வந்து மோட்சம் அடையலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விரத முறைகள் வந்து கடைபிடிக்கப்பட்டு வருது. ஆக்சுவலா அவங்க சொல்லக்கூடிய பாவங்கள்னு சொல்றாங்களா, பாவங்கள்லாம் குறைஞ்சிருது அப்படின்னு. அப்பனா வந்து நீ என்ன வேணா பாவம் செஞ்சுக்கோ, பாவம் செஞ்சுட்டு வந்து நான் வந்து ஏகாதசி விரதம் இருந்துட்டா வந்து பாவமெல்லாம் போயிடுமா அப்படின்னு கேட்டா அது கிடையாது. அவங்க சொல்ற பாவம் அப்படின்ற பாவம் எதை சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களை அறியாம செய்யக்கூடிய ஒரு பாவம் இருக்குல்ல, உங்களுக்கே தெரியாம சில விஷயங்கள் செய்வீங்க, அது வந்து பாவத்துல போய் முடிஞ்சிடும். சோ அந்த விஷயங்கள்லாம் அந்த மாதிரியான பாவங்களுக்கு வந்து வந்து உங்களுக்கு மன்னிப்பு இருக்கு. சோ அதுக்குதான் வந்து இந்த ஏகாதசி அப்படின்ற மாதிரியான விரத முறை வந்து ஃபாலோ பண்ணப்படுது. அதாவது உங்களுக்கு புரிய வகையில சொல்றேன் அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு பூனை இருக்கு, நீங்க பூனையை வந்து கார்ல ஏத்திட்டீங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய பாவம், தெரிஞ்சே நீங்க ஏத்திட்டீங்க அப்படின்னா. ஆனா நீங்க வண்டி எடுக்கிறீங்க, ஆனா உங்களுக்கே தெரியாம அந்த பூனை வந்து உள்ள இருக்கு, உங்களுக்கே தெரியல அதை ஏத்திடுவீங்களா அப்படின்னு தெரியல, நீ வண்டி எடுக்கிறீங்க அப்படியே அந்த பூனை ஏத்திட்டீங்க அப்படின்னா அது பாவம் தான். ஆனா உங்களுக்கே தெரியாம வந்து அந்த பாவம் செஞ்சிருக்கீங்க. சோ இந்த மாதிரியான உங்களுக்கு தெரியாம செய்யக்கூடிய அந்த பாவங்கள் இருக்குல்ல, சோ அதுல இருந்து விடுபடக்கூடிய அந்த விரத முறை தான் வந்து இந்த ஏகாதசி. சோ இதன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏகாதசி அன்னைக்கு நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களை அறியாம செஞ்ச பாவத்துல இருந்து நிவர்த்தி அடைந்து நீங்க மோட்சம் அடைவீங்க அப்படின்றதான் வந்து உண்மை. நான் வந்து எந்த பாவமெல்லாம் செஞ்சுக்கிட்டு நான் வந்து ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தேன்னா வந்து பகவான் வந்து மோட்சம் கொடுத்துவாரு அப்படின்னா அது வந்து தவறு. இதுதான் வந்து அவர் சொல்லக்கூடிய வழிமுறைகள். இந்த விரதம் வந்து பாத்தீங்கன்னா ஏகாதசி திதியில வந்து இந்த விரதம் வந்து தொடங்கி துவாதிசி திதியில வந்து இந்த விரதம் வந்து கம்ப்ளீட் ஆகும். இந்த விரதத்தை வந்து பாத்தீங்கன்னா மோட்ச விரதம் அப்படின்ற மாதிரியும் வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நீங்க பாத்துருக்கீங்க பெரியவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏகாதசி விரதத்தை வந்து மோட்ச விரதம் அப்படின்னு தான் வந்து அதிகமா சொல்லுவாங்க. பெருமாள், அதாவது விஷ்ணு பெருமாள் சொல்றோம்னா அவருக்கு கடைபிடிக்கக்கூடிய மிகப்பெரிய விரதம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி இந்த விரதம் தான்.
சரி, ஓகே சாமி, அதெல்லாம் சரிதான். ஆனா அந்த ஏகாதசினா என்ன? ஏகாதசி விரதம், ஏகாதசி விரதம், வைகுண்ட ஏகாதசி விரதம் இப்படிலாம் சொல்றீங்களா? ஆக்சுவலா ஏகாதசினா என்ன, வைகுண்ட ஏகாதசினா என்ன அப்படின்ற மாதிரி ஒன்று விளக்கம் இருக்குல்ல. சோ அதை இப்ப நான் சொல்றேன், அதை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க. சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அசுரன் வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து கொடுத்துட்டு வந்திருக்காரு. சோ இந்த இவர் கொடுக்கக்கூடிய அந்த டார்ச்சர் எல்லாமே தாங்க முடியாம தேவர்கள் அனைவரும் போய் சிவன்கிட்ட வந்து முறையிடுறாங்க, இந்த மாதிரி அவருடைய அட்டுழியம் தாங்க முடியல அப்படின்னு. உடனே வந்து சிவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க போய் விஷ்ணுவை போய் கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து டைரக்ஷன் வந்து மாத்தி விட்டார். உடனே இவங்க எல்லா தேவர்களும் போய் விஷ்ணுகிட்ட போய் இந்த மாதிரி கேட்கறாங்க, இந்த மாதிரி முரண் அப்படின்ற ஒரு அரக்கன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து எங்களை டார்ச்சர் பண்றாங்க, நிறைய பேர்த்த வந்து அழிச்சிட்டாங்க. ஸோ இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு வந்து எங்களுக்கு வந்து வழி தெரியல, அதனாலதான் உங்களை தான் நாடி வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் போய் விஷ்ணுகிட்ட போய் சொல்றாங்க. ஸோ விஷ்ணுவும் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த முரண் மேல வந்து ஒரு போர் தொடுத்து சண்டை வந்து நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளா வந்து ரெண்டு பேருமே வந்து போர் தொடுத்துக்கிட்டே இருக்காங்க. லாஸ்ட் வரைக்கும் யாருமே வந்து வின் பண்ணல, ரெண்டு பேருமே வந்து இடையில போர் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்காவதி அப்படின்ற ஒரு குகையில போய் வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சோடனே இங்க அந்த முரண் வந்து எல்லா இடத்துலையும் தேடி பாக்குறான், விஷ்ணு வந்து எங்கேயுமே காணோம். ஃபைனலா வந்து கண்டுபிடிச்சிட்டான், இந்த சிம்காவதி அப்படின்ற ஒரு குகைக்குள்ள வந்து விஷ்ணு வந்து படுத்துட்டு இருக்காரு அப்படின்றத கண்டுபிடிச்சு அந்த குகைக்குள்ளே உள்ள போறான். உள்ள போனோடனே விஷ்ணு வந்து படுத்துட்டு இருக்காரு. உடனே வந்து தன்னுடைய வாளை எடுக்கிறான் விஷ்ணு வெட்டுறதுக்கு. ஸோ அந்த சமயத்துல அவருடைய திருமேனி சொரூபமா வந்து ஒரு பெண் வந்து அந்த இடத்துல வந்து உருவாங்குறாங்க. அவருடைய திருமேனி இருக்குல்ல, அவருடைய மேனியினுடைய அந்த பொலிவுல இருந்து ஒரு உருவம் மாதிரி வந்து அந்த இடத்துல ஒரு லேடி வந்து நிக்கிறாங்க. இவன் வந்து அரக்கன் வந்து பாக்குறான், சரி ஓகே இது லேடி தானே, இது வந்து என்ன விஷ்ணுவா காப்பாத்திடுவா போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு அசால்ட்டான எண்ணத்துல அந்த கத்தி எடுத்து அந்த பெண்ணவே வந்து வெட்டி சாச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வெட்டுறதுக்காக போறான். ஸோ அந்த நேரத்துல வந்து அந்த பெண் வந்து ஓம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லுது. அந்த வார்த்தையை கேட்ட அடுத்த நிமிஷமே வந்து பொசுங்கி வந்து அந்த இடத்துல வந்து அந்த முரண்டை வந்து சுருண்டு விழுந்துடுறான். ஸோ விஷ்ணு வந்து அந்த தூக்கத்துல இருக்காரு. தூக்கமெல்லாம் கலைஞ்சு திரும்ப அந்த குகையில இருந்து அப்படி முழிச்சு பாக்குறாரு. முழிச்சு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த முரன்ற அரக்கனை வந்து செத்து வந்து கீழே கிடக்குறாரு. ஸோ அதை பார்த்து பக்கத்துல பாக்குறாரு, யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பெண் வந்து இருக்காங்க. ஸோ அப்பதான் வந்து அந்த விஷ்ணு வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பாராட்டி, பரவாயில்ல இவ்வளவு பெரிய அரக்கனை வந்து நீ வந்து அழிச்சிட்ட அப்படின்னு சொல்லி பாராட்டி அவங்களுக்கு வந்து ஏகாதேசி அப்படின்ற ஒரு பேரை வந்து அந்த பெண்ணுக்கு வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு இன்னொரு வரமும் கொடுக்குறாங்க. அந்த ஏகாதேசி அப்படின்ற ஒரு நாளுக்கு வந்து உன்னுடைய பேரை சொல்லி அன்னைக்கு வந்து அன்னம் ஆகாரம் எதுவுமே வந்து அருந்தாம விரதம் இருந்தாங்க அப்படின்னா உனக்கு என்னென்ன வரங்கள்லாம் நான் கொடுக்கணும், நீ எந்தெந்த மாதிரியான மோட்சங்கள்லாம் நீ கேட்கிறியோ அது அதே மாதிரி அந்த பக்தர்களுக்கும் அதே மாதிரி விரதம் இருந்து வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே வந்து நிறைவேறும் அப்படின்ற மாதிரியான ஒரு வரத்தையும் வந்து கொடுக்குறாரு. ஸோ இதன் மூலியமா தான் வந்து ஏகாதேசி அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையே வந்து வந்துச்சு. அந்த பெண்ணுக்கு சூட்டப்பட்ட அந்த பெயர் தான் வந்து ஏகாதேசி. அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வரம் தான் வந்து ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து யார் யார் என்ன வேண்டுறாங்களோ அது ஃபுல்லா வந்து நான் நிறைவேற்றி தருவேன் அப்படின்றதான் வந்து அந்த வேண்டுதல். சரிப்பா, இப்ப ஏகாதசி அப்படின்றதுக்கான ஒரு சின்ன கதை வந்து சொல்லிட்டேன். இப்ப வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு இன்னொன்னு இருக்குல்ல, அது என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோ அதுக்கும் இப்ப வந்து நான் விளக்கம் சொல்றேன். அதே மாதிரி முன்னொரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்குமே இடையில வந்து ஒரு சின்ன வந்து சலசலப்பு வந்து ஏற்படுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மா வந்து தன்னுடைய ஒரு எப்படி சொல்றது, நம்ம தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரியான ஒரு திமிர்ல வந்து அந்த இடத்துல இருந்திருக்காரு. ஸோ அதை வந்து அவரை வந்து அடக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து விஷ்ணு பெருமாள் வந்து ஈடுபடுறாரு. ஸோ அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இரண்டு காதுகள் இருக்குல்ல, ஸோ அதன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இரண்டு அரக்கர்கள் வந்து உருவாகுறாங்க. அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மது கைரபன். இந்த இரண்டு அரக்கர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரா வந்து பிரம்மாவை அழிக்கிறதுக்கே வந்து போயிடுறாங்க. சோ அந்த நேரத்துல வந்து விஷ்ணு வந்து, ஏய் என்னப்பா நீங்க பாட்டுக்கு உங்க காதுல இருந்து நீங்க உருவானீங்க, அதெல்லாம் ரைட்டு தான், அதுக்காக போய் பிரம்மாவே அழிக்க போனா எப்படி, இல்ல இல்ல அதெல்லாம் அழிக்க போகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா அதெல்லாம் வந்து அந்த ரெண்டு அரக்கர்களும் கேட்கல, இல்ல இல்ல நாங்க போய் பிரம்மாவை அழிச்சுதான் ஆவோம் அப்படின்ற மாதிரி கிளம்புறாங்க. சோ அந்த நேரத்துல வந்து விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க அவர் வந்து அவரை அழிக்காதீங்க, அதுக்கு பதில் நான் உங்களுக்கு என்ன வரம் கேட்டாலும் தாரேன் அப்படின்ற மாதிரி வந்து விஷ்ணு சொல்றாரு. அதுக்கு இந்த அரக்கர்கள் ரெண்டு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல நாங்க அவரை அழிச்சுதான் ஆவோம், வேணும்னா உங்களுக்கு என்ன வர வேணும்னா கேளுங்க, நாங்க தாரோம் அப்படின்ற மாதிரி இந்த அரக்கர் வந்து விஷ்ணுக்கு வந்து கட்டளையிட்டு இருக்காரு. சோ அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு வந்து அதை சுதாரிச்சு யோசிச்சு, சரி ஓகே நம்ம வந்து இப்ப கேட்கக்கூடிய வரங்களை வந்து கரெக்டா கேட்கணும் அப்படின்னு யோசிச்சு என்ன கேட்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ரெண்டு பேருடைய சாவு வந்து என் கையில தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வரத்தை வந்து விஷ்ணு வந்து கேட்டார். ஆனா அரக்கர்கள் வந்து அவங்க அரக்கர்களாவே இருந்தாலும் விஷ்ணு வந்து நம்ம மதிச்சு ஒரு வரம் கேட்டிருக்காரு. சோ அந்த வரத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சு அவங்களும் அந்த வரத்தை கொடுத்துட்றாங்க. ஆனா ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டும் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீங்க வந்து எங்களுடைய சாவு வந்து உங்க கையிலே இருக்கணும்னு கேட்டீங்க, அதை நான் உங்களுக்கு கொடுத்துறோம். ஆனா அதுக்கு பதிலா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாத காலம் வந்து எங்களுடைய வந்து அந்த சண்டையிடணும், போரிடணும், அதுக்கப்புறம் வந்து நாங்க உங்களுடைய திருவடியை வந்து சரணடைஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. விஷ்ணுவும் வந்து சரின்னு சொல்லிட்டாரு. இப்ப ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு அரக்கர்கள் இருக்காங்கல்ல, சோ இந்த ரெண்டு அரக்கர்களும் சரி விஷ்ணுவும் சரி மிகப்பெரிய சண்டையில வந்து ஒரு மாசமா இருக்காங்க. சண்டை போட்டு லாஸ்ட்ல ஃபைனலா வந்து அந்த ரெண்டு அரக்கர்களையுமே வந்து வீழ்த்தி அவங்க ரெண்டு பேருமே வந்து திருமாலுடைய அந்த திருவடியில வந்து ரெண்டு பேருமே வந்து சரணடைஞ்சிடறாங்க. அந்த மாதிரி அவருடைய திருவடியை சரணடையும் போதுதான் வந்து அவங்களுக்கு ஒண்ணு தோணுது. என்ன தோணுது அப்படின்னா, உங்களுடைய இந்த சொர்க்க வாசல் இருக்குல்ல, பரமபத வாசல் இருக்குல்ல, இந்த வாசல்லே வந்து நாங்க வந்து இந்த மாதிரி சஞ்சாரம் செய்யணும், நாங்க வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வரத்தை வந்து வேண்டி கேட்கிறாங்க. சோ அப்ப வந்து விஷ்ணு என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே மாதிரி ஒரு மார்கழி மாசம் இந்த வளர்பிறையில வரக்கூடிய அந்த வைகுண்ட ஏகாதசி அந்த டேட்டுக்கு அந்த பரமபத வாசலினுடைய வடக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சொர்க்க வாசல் அப்படின்றது இருக்கும். அதாவது நீங்க எந்த பெருமாள் கோயில் பாத்தீங்க அப்படின்னா பெருமாள் கோயிலுடைய வடக்கு பக்கத்துல தான் வந்து இந்த சொர்க்க வாசல் அப்படின்றத வச்சிருப்பாங்க. சோ அந்த வாசல் வழியா வந்து அந்த ரெண்டு அரக்கர்களையும் வந்து உள்ள வர சொல்லி அவங்களுக்கு வந்து மோட்சம் வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ரெண்டு அரக்கர்கள் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இதே மாதிரி மார்கழி மாசம் அந்த உங்களுடைய வழிபட்டு உங்களுடைய சொர்க்க வாசல்ல வடக்கு பக்கத்துல உள்ள வந்தோம் அப்படின்னா எங்களுக்கும் அதே மாதிரி எங்களுக்கு எப்படி இதே மாதிரியான ஒரு மோட்சம் கிடைச்சிச்சோ, பாவங்கள்லாம் மன்னிச்சு ஒரு மோட்சம் கொடுத்தீங்களோ, அதே மாதிரி மக்களுக்கும் உங்களுடைய சொர்க்க வாசல் வழியா வர்றவங்களுக்கு ஒரு மோட்சத்தை கொடுங்க, அவங்களுடைய பாவத்தை வந்து குறைச்சு அவங்களுக்கு வந்து ஒரு சொர்க்கத்துக்கு கூட்டு போறதுக்கான ஒரு வழிமுறையை சொல்லுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வரத்தையும் வந்து வாங்கிட்டு வந்து அவருடைய திருவடியை வந்து அந்த ரெண்டு அரக்கர்களும் வந்து சரணடைஞ்சிட்டாங்க. ஸோ இதன் மூலமா தான் இப்பயுமே வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்க வந்து பெருமாள் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அந்த பரமபத வாசலினுடைய வடக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சொர்க்க வாசல் இருக்கும். ஸோ அது வழியா போய் பெருமாளை வந்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா மோட்சம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. ஸோ இதுதான் வந்து வைகுண்ட ஏகாதசி உருவாகிறதுக்கான காரணம். ஸோ ஏகாதசி உருவாகிற காரணம் ஒன்று தனியா இருக்கு, வைகுண்ட ஏகாதசி உருவாகிற காரணம் இது வந்து தனியா இருக்கு. ஆக்சுவலா வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா எந்த விதமான அன்னங்கள் எதுவுமே வந்து சாப்பிட மாட்டாங்க, பழங்கள் எதுவுமே வந்து சாப்பிட மாட்டாங்க. அதிகபட்சமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் துளசி இருக்குல்ல, துளசி இலையை வந்து நல்லா வாஷ் பண்ணி அதை வந்து ஒரு தண்ணியில வந்து போட்டு வச்சுட்டு அதை வந்து ஒரு தீர்த்த மாதிரி இருக்கும். ஸோ அதை தான் வந்து குடிச்சு குடிச்சு தான் வந்து அன்னைக்கு ஃபுல்லா வந்து விரதம் இருப்பாங்க. நைட்டு ஃபுல்லாலாம் வந்து ஃபுல்லா முழிச்சிருப்பாங்க. ஸோ அந்த முழிச்சிருந்த போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில பேர் வந்து இந்த பரமபதங்கள் இது மாதிரியான விளையாட்டுகள் விளையாடுவாங்க, சில பேர் வந்து ராமாயணம் கேட்பாங்க, சில பேர் மகாபாரதம் கேட்பாங்க, அபிராமி அந்தாதி கேட்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டு நைட்டு ஃபுல்லா வந்து முழிச்சிருந்து அந்த விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணி காலையில வந்து பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாள் கோவில்ல இருக்கிற அந்த பரமபத வாசலினுடைய வடக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சொர்க்க வாசல் வழியா வந்து பெருமாளை வந்து வழிபட்டு அதன் மூலியமா வந்து மோட்சம் அடைவாங்க அப்படின்ற மாதிரியானதான் இந்த விரத முறை வந்து ஃபாலோ பண்ணப்பட்டு வருது. ஆனா சில பேர் வந்து இந்த நைட்டு முழிக்கிறதுக்கு வந்து ஏதாவது படத்தை போட்டு பார்த்துட்டு இருக்கிறது, ஏதாவது கேம் விளாண்டுட்டு இருக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து டோட்டலா வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த கம்பராமாயணம் கேட்கலாம், மகாபாரதம் கேட்கலாம், அபிராமி அந்தாதி கேட்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பரமபதங்கள் இந்த மாதிரியான ஒரு விளையாட்டுகள் விளையாடலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லேயே வந்து ஈடுபட்டா நல்லது. நீங்க கோயில்களுக்கு மேக்சிமம் போனீங்க அப்படின்னா அங்க ஃபுல்லா வந்து இந்த ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படின்ற மாதிரியான இந்த நாமத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நைட்டு ஃபுல்லாலாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க சில கோயில்கள்ல. ஸோ மேக்சிமம் நீங்க கோயிலில் போய் முழிச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா இருக்கும். ஸோ ஓகே, இதுதான் வந்து ஏகாதசினா என்ன, வைகுண்ட ஏகாதசினா என்ன, அதுக்கு எப்படி விரத முறைகள்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான மொத்த வீடியோ விளக்கம் தான் வந்து இந்த வீடியோ. ஸோ இன்னொன்று சொன்னல, இதுக்கும் வந்து பகவத்கீதைக்கு வந்து மிகப்பெரிய தொடர்பு இருக்கு அப்படின்னு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு அந்த பகவத்கீதையை சொன்ன நாள் என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாசம் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இன்னமுமே வந்து பாத்தீங்கன்னா நார்த் சைடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இதை வந்து இப்ப எப்படி நீங்க வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்ற மாதிரி இந்த தமிழ்நாட்டுலலாம் வந்து கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த சைட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதை வேற மாதிரி வந்து கொண்டாடுவாங்க. கீதா ஜெயந்தி அப்படின்ற மாதிரியான ஒரு பேர்ல வந்து அந்த சைடு வந்து கொண்டாடுவாங்க. ஸோ நார்த் சைடு அந்த மாதிரி கொண்டாடுவாங்க. ஸோ நம்ம சைடு இந்த சைடு வந்து அந்த மாதிரி வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இதுதான் வந்து மொத்த அந்த விளக்கம், ஏகாதசிக்கான மொத்த விளக்கம். ஸோ இப்படிதான் வந்து ஏகாதசினா இதுதான், வைகுண்ட ஏகாதசினா இதுதான். இப்படிதான் தண்ணியெல்லாம் குடிச்சுதான் வரதா இருக்கணும். நைட்டு ஃபுல்லா வந்து முழிச்சிருக்கணும். காலையில வந்து அந்த பரமபத வாசல்ல ஒழியா வடக்கு பக்கத்துல இருக்க சொர்க்க வாசலுக்கு போகணும். அதுக்கப்புறம் வந்து பெருமாளை வந்து வழிபடணும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும். இதுதான் வந்து விளக்கம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும், இல்ல எனக்கு வந்து ஏதாவது ஒரு படத்தினுடைய ரிவ்யூ வேணும், இல்ல எனக்கு இந்த புக்ஸை பத்தி நீங்க சொல்லணும், இந்த கவிதை வந்து சொல்லணும், இந்த புக்ஸ் இந்த நாவலினுடைய இந்த பதிப்பகங்களை நீங்க வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இல்லை என்னுடைய கான்டாக்ட் மெயில் இருக்கு. ஸோ அந்த மெயிலுக்கு வந்து நீங்க மெயில் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான வீடியோ வந்து கண்டிப்பான முறையில் போடப்படும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.